எம்.ஜி.ஆர் அம்மா தீபா பேரவை என்ற பெயரில் புதிய அமைப்பை இன்று தொடங்கியுள்ளார் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா. சென்னை டி நகரில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய தீபா, எம்.ஜி.ஆர் அம்மா தீபா பேரவை என்ற பெயரில் புதிய அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பேரவையின் கொடியை அறிமுகப்படுத்திய அவர், அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் தான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்பியதால் தாம் இந்த புதிய இயக்கத்தை தொடங்கியதாக தெரிவித்தார். தமிழக மக்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிப்பதாகவும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டு ஜெயலலிதாவின் ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம் என்றும் தீபா தெரிவித்தார்.
எம்.ஜி.ஆர் அம்மா தீபா பேரவை என்ற பெயரில் இந்த இயக்கத்தை அதிகாரப்பூர்வமாக இன்று தொடங்குகிறேன். இதில் முக்கிய தீர்மானங்கள் இரண்டை நிறைவேற்றுவதை எங்கள் உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்கிறோம். முதல் தீர்மானம், அம்மாவின் அரசியல் வாரிசாக நான் இருக்க வேண்டும் என்று தொண்டர்கள் தொடர்ந்து விடுத்து வந்த கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்ற அதை நிறைவேற்றும் வகையில் பணிகளை தொடரவிருக்கிறேன். இரண்டாவது, எனது தலைமையை ஏற்று அனைத்திந்திய அண்ணா திமுகவின் கோடான கோடி உண்மை தொண்டர்களுடன் தொடர்ந்து போராடி இரட்டை இலையை மீட்போம் என்ற உறுதிமொழியும் ஏற்று ஏற்றுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து பேசிய தீபா, ஆர் கே நகர் தொகுதியில் தாம் போட்டியிட வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்புவதால் இடைத்தேர்தலில் தகுதியில் போட்டியிட உள்ளதாக தெரிவித்தார். ஓ பி எஸ் உடன் இணைவது குறித்து முடிவு செய்யவில்லை என்றும் பேரவையின் பொருளாளராக தாம் செயல்படுவேன் என்றும் அவர் கூறினார்.